தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மீன்பிடித்து தேர்தல் பிரச்சாரம் செய்த பிரபல தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். மீன்பிடித்து தேர்தல் பிரச்சாரம் செய்த பிரபல தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நூதன முறையில் வாக்குகளை கவர்வதற்காக அரசியல் தலைவர்கள் பல யுக்திகளை கையாள்வார்கள். தேர்தலுக்கு ஓட்டு கேட்கும் பொழுது வேட்பாளர்கள் தோசை கடைக்கு போய் தோசை போடுவாங்க, புரோட்டா போடுவாங்க, டீ மாஸ்டர் மாதிரி டீ ஆத்தி கொடுப்பாங்க, வடை மாஸ்டர் மாதிரி வடை போட்டு கொடுப்பாங்க, அப்புறம் பால் ஆத்தி கொடுப்பாங்க. இந்த மாதிரி பல யுக்திகளை வந்து கையாள்வாங்க. அப்படி நூதன முறையில் வாக்குகளை கவர்வதற்காக இந்த யுக்திகளை வந்து கையாள்வாங்க. நேற்றைய தினம் ஒரு பிரபல தலைவர் வந்து கம்மாய்க்கு போறாப்புல. கண்மாய் வழியா போகும்போது மீனவர்கள் வந்து மீன் பிடிச்சிருக்காங்க. அவங்களோட சேர்ந்து மீன் பிடிச்சி நூதன முறையில ஓட்டு கேட்கிறாப்புல. அந்த தலைவர் யாருன்னு கேட்டா ராகுல் காந்தி. அரண்மனை அரசியல் பண்ணுவவங்க அவங்க. நேரு குடும்பத்தை சார்ந்தவங்க அப்புறம் அரண்மனை அரசியல் தான் பண்ணுவாங்க. ராகுல் காந்தி மாசத்துல 20 நாள் வெளிநாட்டுல தான் இருப்பார். இவர் வந்து பீகார்ல தேர்தல் பிரச்சாரம் பண்ணும் பொழுது மீன் பிடிச்சு ஓட்டு கேட்கிறாப்புல. கண்மாயில போய் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கவங்கள போய் அவங்கள போய் வலையை வாங்கி போட்டு மீனை பிடிச்சி ஓட்டு கேட்கிறாப்புல. மீனவர்கள் வாக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு எப்படியாவது பீகார்ல ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு ராகுல் காந்தி கனவு காண்கிறாரு. பீகார்ல வேணா ஆட்சியை பிடிக்கலாம், ஆனா இந்தியால மத்தியில காங்கிரஸ் கட்சி நீ ஒரு பொழுதும் ஆட்சியை பிடிக்க முடியாது. காங்கிரஸ் கட்சிக்கு சாவு மணி அடிச்சிட்டாங்க, அதான் உண்மை. ராகுல் காந்தி மீன் பிடிச்சாலும் சரி, மான் பிடிச்சாலும் சரி, மத்தியில காங்கிரஸ் ஆட்சியை அவரால் கொண்டு வரவே முடியாது.